மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மகர ராசிக்கு 6இல் வரக்கூடிய குரு ஊரில் பகையாமா அப்படின்னு ரொம்ப கவலை. ஏற்கனவே ஏழரை சனியில் தான் நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம். இந்த 6இல் இருக்கக்கூடிய குரு அதிர்ஷ்டத்தை தருவாரா இல்லை எங்களை அதல பாதாளத்தில் வைப்பாரா, அந்த கேள்விலாம் வரலாம். உங்களுக்கு ப்ளஸ்ஸும் அதிகப்படியாக ஆஹா ஓஹோன்னு இல்லாமல் மைனஸும் அதுவும் நடக்காமல் நியூட்ரலாக உங்களுக்கு போயிடும். அந்த ராகு நிறைய வருமானம் கொடுப்பாரு. இதை நீங்கள் வந்து எப்படி அதை கையாள போகிறீங்க, தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எது அப்படின்னு நீங்கள் ஒரு பட்டியலிட்டு செலவு பண்ணும்போது இந்த காலகட்டம் யார் யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் இந்த ஏழரை சனி சிறப்பான பாடம் எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம சனியை கண்டு பயப்படுறோம், அப்படி கிடையாது. இப்போ 2இல் வரக்கூடிய ராகும் 8இல் வரக்கூடிய கேதும் அந்தந்த பாவம் தொட்டு நம்மளுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து எழுதிட்டு போயிடுவாங்க. மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மகர ராசிக்கு 6இல் வரக்கூடிய குரு ஊரில் பகையாமா அப்படின்னு ரொம்ப கவலை. ஏற்கனவே ஏழரை சனியில் தான் நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம். நல்லவங்க கூட எங்ககிட்ட வம்பு பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இனியாவது எங்களுக்கு ஏழரை சனி விலகி ஒரு நல்ல பலன் நடக்கும்னு பார்த்தா இப்படி எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஐயமும் அச்சமும் தொக்கி நிற்கிது அப்படின்னு கவலையே வேண்டாம். உங்களுக்கு ஏழரை சனி விலகியது நீங்கள் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. நம்மளுக்கு 12 3 கூடியவர் தான் 6க்கு வரப்போகிறார். மறைவு ஸ்தானங்களுக்கு உரியவர் அவர் மறைவு ஸ்தானத்துக்கு தான் வராரு. குரு இருக்கிற இடத்துல அந்த இடத்த இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்துரும். அப்போ 6இல் வரக்கூடிய குரு வந்து நம்மளை பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 12 2 அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்மளுக்கு வந்து தொழிலில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை, இது வரைக்கும் ஏழரை சனியில் வேலையை விட்டோம், வேலையை வந்து நாங்கள் பார்க்கல செய்யலை அப்படின்னவங்களுக்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய சாதனைகளை பண்ணுவீங்க. நல்ல ஒரு வீடு வண்டி வாகன யோகம், நம்மளுக்கு வந்து அந்த பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, சகோதர சகோதரிகள் இருந்த உறவுகளில் வந்து இப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் தீர்வது, மூத்த சகோதரிகளிடம் இருந்தது. அதே போல் லாபங்கள் உண்டு. 10 பேரை வச்சு வேலை செய்யறேன்னா அந்த தொழிலில் வந்து உங்களுக்கான ஒரு கணிசமான ஒரு முன்னேற்றம், தொழிலில் நல்ல மாற்றங்களை, இப்போ ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாமா, அது நல்லபடியாக நடக்குமானா நல்லா தாராளமாகவே இருக்குன்னு சொல்லலாம். விரயம் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த விரயத்தை வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு விரயமாக மாற்றிக்கொள்ளலாம், சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போ இந்த காலகட்டம் திருமணம், குழந்தை பாக்கியம், அதற்கான ஒரு முயற்சி, இல்லை வீட்டில் வந்து உடன் பிறந்தவர்களுக்கான ஒரு செலவு, இந்த விரயங்களை வந்து நல்ல விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கு நம்முடைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் வந்து நிறைய போடணும். 12 என்ற அயனசயன போகத்தையும் பார்க்குறாரு. நல்ல சாப்பாடு கிடைக்கும். இது வரைக்கும் சாப்பிட முடியல, தூங்க முடியலன்னு நிம்மதியாக தூங்குவாங்க. 12ஆம் இடம் அயனசயன போகம். அயனசயன போகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் இருந்தால் வருமானம் வரும், ஏன்னா ரெண்டை பார்க்குது, அதனால் நிம்மதியாக சாப்பாடு கிடைக்கும், தூங்குவோம். இது வரைக்கும் கடன்காரன் இருந்த பிரச்சனை, இந்த அசிங்கம் அவமானம் இதையெல்லாம் போக்கிடுவார். ஏன்னா 3க்கு வரப்போறாரு சனி, அவருக்கு அது சிறப்பான இடம். இது வரைக்கும் இருந்த தடை, அசிங்கம், அவமானம் இதெல்லாம் நீக்கி உங்களை ஒரு உத்வேகமாக ஒரு சிறப்பாக செயல்பட வச்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை உங்களை வந்து பண்ண வைக்க போகிறாரு. தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்குது.
அந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துருங்க. இப்போ நீங்கள் நல்ல விதமாகவே பண்ணால் கூட எதிராளிக்கு அங்கே தவறாக தெரியும் போது குடும்ப உறவுகளில் மட்டும், சகோதர சகோதரிகள்கிட்ட மட்டும் நீங்கள் அதே போல் நம்மளுடைய வயதில் பெரியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக கடந்து வந்துருங்க. இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வெளியூர் செய்திகள் இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக வரும். இந்த ஆறில் இருக்கக்கூடிய குரு அதிர்ஷ்டத்தை தருவாரா இல்லை எங்களை அதல பாதாளத்தில் வைப்பாரா அந்த கேள்விலாம் வரலாம். உங்களுக்கு ப்ளஸ்ஸும் அதிகப்படியாக ஆஹா ஓஹோன்னு இல்லாமல் மைனஸும் அதுவும் நடக்காமல் நியூட்ரலாக உங்களுக்கு போயிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய், கடன், எதிரி இதெல்லாம் எவ்வளோ அளவில் இருக்குது, அதை தீர்த்து கொள்வதற்கான ஒரு வழி. எதிரிகள் இருந்தாலும் அந்த இடத்த விட்டு நீங்கள் வர்றது, உங்களுக்கு இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகள் அவங்க ஓட்டம் போயிருப்பது, அந்த இடத்துல அவங்க உங்களை கண்டாலே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்துடுவீங்க. உங்களுடைய சொல், செயல், எண்ணம் எல்லாமே நல்லதாகவே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கொள்ளும் போது நல்ல சிறப்பான ஒரு வருவாய் இருக்கும். ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த ராகு நிறைய வருமானம் கொடுப்பாரு. இதை நீங்கள் வந்து எப்படி அதை கையாள போகிறீங்க, தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எது அப்படின்னு நீங்கள் ஒரு பட்டியலிட்டு செலவு பண்ணும்பொழுது பணம் கொடுக்கல் வாங்கல, வாய் வார்த்தையில் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். ஏன்னா மகரம் வந்து கோவம் வந்துருச்சுன்னா என்ன வார்த்தை செய்ய, சனியுடைய வீடு இல்லவா. நீங்கள் எந்த அளவுக்கு வார்த்தையை வந்து நயம்பட உரை அப்படின்னு இருக்காங்க. இனிய சொல் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் தாத்தா கூறியிருக்காரு. உங்ககிட்ட நல்லா ஒரு அன்பான சொல்லு, இதை எடுமா கொஞ்சம் தங்கமே அப்படின்னு சொல்றதுக்கு ஏய் இதை எடு அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இனிமையான சொற்களை சொல்லும் போது காலச்சக்கரத்தின் லாபம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதனுடைய இடமே சனீஸ்வர பகவான் தான். அப்போ எப்படி உங்களுடைய வார்த்தைகள் இருக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. இந்த நல்ல கதா காலக்ஷேபம், அதே போல் வாக்கால் தொழில் செய்பவர்கள், இந்த மாதிரி ஜோதிடம் சொல்பவர்கள், ஜோதிட துறையில் இருப்பவர்கள், வக்கீலை இவங்களுக்கெல்லாம் அதே போல் மற்றவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து நம்ம டே டு டே லைஃப்பில் அன்றாட வருமானம் பார்ப்பாங்களே, மற்றவருடைய வலி வேதனை, அதாவது கவுன்சிலிங் பண்ணுறவங்க, அதே போல் அந்த மளிகை கடையை வச்சுருக்கிறவங்க, பால் வியாபாரிகள், அதே போல் வக்கீல், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜோதிடர், நம்ம psychology doctors, day to day லைஃப்பில் ஏர்ன் பண்ணுறவங்க, இந்த கட்டட தொழில் செய்கிறவங்க, மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி மற்றவங்களுக்கு வலி வேதனை மூலம் சம்பாதிப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தை வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வாக்கால் தொழில்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ், இவங்களுக்குலாம் நல்ல ஒரு கௌரவ அவார்டு இதெல்லாம் கிடைப்பது. கலைத்துறையில் டைரக்ஷன் துறை, நடிப்புத்துறை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம், மீடியாலெல்லாம் இருக்கிறவங்களாம் நல்லா ஷைன் ஆகிறது. மகரம் எப்போ வந்து சிறப்பாக நேரம் பார்க்காம, ஏற்கனவே அது உழைப்பின் ராசின்னு சொல்லிட்டோம், இந்த சோம்பேறித்தனம் படாமல் சேத்துல விவசாயிகள் கால் வைக்கும் போது தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். அந்த மாதிரி விவசாயத்துறை அன்பர்களுக்கும் நல்ல மகசூல் பெறக்கூடியது. அதே போல் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் கிடைப்பது. உத்தியோக உயர்வு வந்து ஊதிய உயர்வுடன் கிடைக்கும். இதுதான் இதில் ஹைலைட்டிங், அண்டர்லைன் பண்ணுங்க. அந்த ஏழரை சனியில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக குரு இருந்து ஒரு நல்ல தொழிலை கொடுத்து நல்ல ஒரு ஒரு வெளி உலக சமூக வெளி வட்டார தொடர்புகளை கொடுத்து நல்ல ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு தூக்கத்தை கொடுத்து, ஒரு மன நிம்மதியை கொடுத்து, குடும்பத்தில் ஒற்றுமை, மனமகிழ்வு, மன நிறைவையும் கொடுத்து உங்களை சிறப்பாக வழி நடத்த போகிறாரு. நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் இருந்து லாபமாக கையாண்டு வரக்கூடிய ஒரு யுக்தியையும் குரு இங்கே கொடுத்துரும். எட்டில் இருக்கக்கூடிய கேது கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வழக்கு, பஞ்சாயத்து பிரச்சனை அப்படின்னா அதில் தான் அந்த இடங்கள்லாம் பட்டும் படாமல் வந்துடணும். தேவையில்லாமல் நம்ம வாய் வார்த்தைகளை விட்டு கர்மாவை சேர்த்துக்க கூடாது. இது சொல்லி காட்டணும், நான் அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், அவங்களுக்கு பண்ணேன், இவங்களுக்கு பண்ணேன். வாய் ரொம்ப ஜாஸ்தி இந்த மகரத்துக்கு. அந்த வாயை விட்டு கர்மாவை சேர்த்துக்காங்க. அப்புறம் நீங்கள் பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. மகரம் இந்த காலகட்டம் சிறப்பாக உங்கள் எண்ணம், சொல், செயல் சிறப்பாக இருந்து 6 என்ற தொடர் உழைப்பை போட்டு கொள்கை நியமனம் கோட்பாடுக்குள்ள வழிவகுத்து நல்லா வந்து அதுலேயே வந்து உங்களுடைய உழைப்பை எதையும் எதிர்பார்க்காம சிறப்பாக சரணாகதியாக போட்டு நல்லா செயல்படும் பொழுது லாபமும் உங்களுக்கான பதவி கௌரவம்னு சொல்லக்கூடிய மேஷம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி அதான் 4, 11 தான் உங்களுக்கு மேஷ வீடாகும், உங்களுக்கு வந்து விருச்சிக வீடாகவும் வரும். அப்போ செவ்வாயுடைய வீடு ரொம்ப சிறப்பாக அந்த உத்வேகத்துடன் நீங்கள் செய்யும்பொழுது 4, 11 ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாத்துலேயும் லாபம், மனநிறைவு, வீடு, வண்டி, வாகனம், நீ மனசில் சந்தோஷமாக இருக்கிறதுன்றையும் நாங்கள் அது ஃபுல்ஃபில் ஆகிடும். இதுதான் இந்த குரு வந்து இங்கே எடுத்து காட்டுகிறார். அப்போ ஆறில் வரக்கூடிய குரு மற்றவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் பொறுமையாக, எல்லாருக்கிட்டையும் எல்லாமே நல்ல குணம் இருக்காது. அந்த எதிர்த்தரப்பு நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அதை வச்சு எல்லோரும் நல்லவரே. எங்கள் பீப்புள் ஸ்கில், ஒருத்தர் ஜெயிக்கணும்னா வாழ்க்கையில் திறமை 25 போதுமா? 75% பீப்புள் ஸ்கில் தான் வேணுமா? அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது, நம்மளை நம்ம மாற்றிக்கணும். எங்கே நன்றி உணர்வும் அன்பும் குறையுதோ அங்கே தான் வந்து பிரச்சனைகள் ஏற்படுவது. அதனால் நம்மளுக்குன்னு 4 பேர் இருக்கணும். அந்த உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மை நிறைய மகரத்துக்கு இருக்கணும். இருக்கும் பொழுது உழைப்பு அதிகப்படுத்தும் பொழுது, தன்னலம் இல்லாமல் வாழும்பொழுது, நிறைய தார்மீக சிந்தனையோடு சேரிட்டி ட்ரஸ்ட் ஈடுபாடு செய்யும் பொழுது மகரம் சிகரத்தை நிச்சயம் தொடும். அருமையான அட்டகாசமான அபாரமான ஆறில் வரக்கூடிய குரு இதை உங்களுக்கு நிச்சயம் தருவார். ஏன்னா 3, 12க்குரியவர். உங்கள் கர்மா தீர்ந்து கிளென்சிங் ஆகி இப்போ ஏழரை சனியும் முடிஞ்சு ஒரு அடுத்த கட்ட ஒரு புதிய பாதையில் ஒரு புதிய அடித்தளத்தில் தடம் பதிக்கலாம். மகர ராசி பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்லாம் அந்த ஏழரை சனியில் வந்து நிறைய நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஏன்னா எதிர்த்தரப்பு வந்து நல்ல விஷயமா தான் சொல்லியிருப்பாங்க. ஏழரை சனி என்ன பண்ணு தெரியுங்களா? நிறைய நம்மளை வந்து செய்ய விட்டுடும். எல்லா விஷயமே நம்மளுக்கு நல்லதாக காட்டிடும். எதிர்த்தரப்பு வந்து நல்லதாக பண்ணியிருந்தா கூட நம்மளுக்கு வந்து அதை வந்து ஒரு தவறாக தெரிஞ்சிருக்கும். இந்த காலகட்டம் யார் யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் இந்த ஏழரை சனி சிறப்பான பாடம் எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
நம்ம சனியை கண்டு பயப்படுறோம், அப்படி கிடையாது. இப்போ ரெண்டில் வரக்கூடிய ராகும் எட்டில் வரக்கூடிய கேதும் அந்தந்த பாவம் தொட்டு நம்மளுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து எழுதிட்டு போயிடுவாங்க. இவங்க எழுதுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு ரிசல்ட்டை கொடுக்குறாரு. அப்போ எட்டில் வரக்கூடிய கேது என்ன பண்ணோம், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு, நீ தான் என்னை காப்பாற்றணும், நம்மளே ஒரு பண முறையில் இருப்போம், நம்மளே ஒரு கஷ்டத்தில் இருப்போம். ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து விடும். அப்போ இந்த சூழலையெல்லாம் நம்ம வந்து லாபமாக, ஆமாம் நானே கஷ்டப்படுறேன், உனக்கு என்ன செய்யறது அப்படின்னு டக்குன்னு நம்ம மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடக்கூடாது. அதுதான் இந்த இடத்துல வந்து பார்க்கணும். மற்றபடி வந்து மகரம் இந்த ஏழரை சனியில் பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுத்து ஒரு நிரந்தர தீர்வை கொடுத்து உங்களை வந்து லைஃப் டைமில் உங்கள் வாழ்க்கையில் இனிமே, ஏன்னா மகரம் எப்போவுமே அதுக்குள்ளே ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கும். சனியுடைய வீடு அல்லவா, நம்ம இவங்கள மாதிரி பண்ண முடியல, செய்ய முடியல, தாழ்வு மனப்பான்மை நீக்கணும். அந்த தாழ்வு மனப்பான்மை எவ்வளோ சொன்னாலுமே போகாது. 35 வயதுக்கு மேலே தான் போகும். நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் இவ்வளோ உழைக்கிறேன், நான் எப்போ தான் முன்னுக்கு வரும் அப்படின்னா 45 வயதுக்கு மேலே தான் உங்களுக்கு வாழ்க்கையே அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய திருவோணம் அதிகப்படியான டிப்ரெஷனை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே அதுக்கிட்ட நிறைவாக இருந்தாலும் நம்ம இல்லாத ஒன்று வந்து தேடிக்கொண்டே போகும். ஆனால் இந்த காலகட்டம் மகரம் நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்குது. இறைவன் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கறதெல்லாம் நல்லா கொடுக்குறாரு. அதனால யார்கிட்டையும் நீங்கள் வந்து இந்த கம்பேரிசன் மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் எல்லாரையும் விடையும் நல்லா சிறப்பாக உயர்வாக அருமையாக இருக்கீங்கன்ற ஒரு எண்ணம், மனநிறைவு இருந்தாலே நீங்கள் வந்து மகத்தான வெற்றியை பெற்றிடலாம். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.